மும்பையில் நடைபெற்ற இங்கிலாந்துடனான ஐந்தாவது இருவதுஓவர் கிரிக்கெட் போட்டியில் 37 பந்துகளில் செஞ்சுரி அடித்த அபிஷேக் சர்மா அதிவேகமாக சதமடித்த இந்திய வீரர்கள் பட்டியலில் ரோஹித் சர்மாவுக்கு அடுத்தபடியாக இரண்டாம் இடத்தை பிடித்தார். 17 பந்துகளில் அபிஷேக் சர்மா அரை சதம் கடந்தார். இந்தியாவுக்காக அதிவேகமாக சதமடித்த டாப்-10 வீரர்கள் யார் யார் என்பதை இந்த வீடியோவில் தெரிஞ்சுக்கலாம். அந்த வகையில் 2017ஆம் ஆண்டு இந்தூரில் இலங்கைக்கு எதிரான போட்டியில் 35 பந்துகளில் சதம் அடித்த ரோஹித் சர்மா முதலிடத்தில் உள்ளார். இங்கிலாந்துடனான மோதலில் 37 பந்துகளில் செஞ்சுரி அடித்த அபிஷேக் சர்மா இரண்டாம் இடத்தில் உள்ளார். கடந்த ஆண்டு வங்கதேசத்துக்கு எதிராக ஹைதராபாத்தில் நடைபெற்ற போட்டியில் 40 பந்துகளில் சதமடித்த சஞ்சு சாம்சன் மூன்றாவது இடத்தில் உள்ளார். கடந்த ஆண்டு ஜோகன்னஸ்பர்க்கில் தென் ஆப்பிரிக்காவுக்கு எதிரான போட்டியில் 41 பந்துகளில் சதமடித்த திலக் வர்மா நான்காவது இடத்தில் உள்ளார். 2023ஆம் ஆண்டு ராஜ்கோட்டில் இலங்கைக்கு எதிரான போட்டியில் 45 பந்துகளில் சதமடித்த சூரியகுமார் யாதவ் ஐந்தாவது இடத்தில் உள்ளார். 2016இல் மேற்கு இந்திய தீவுகள் அணிக்கெதிராக 46 பந்துகளில் சதமடித்த KL ராகுல் இப்பட்டியலில் ஆறாவது இடத்தில் இருக்கிறார். கடந்த ஆண்டு ஹராரேல் ஜிம்பாப்வே அணிக்கெதிரான போட்டியில் 46 பந்துகளில் சதமடித்த அபிஷேக் சர்மாவும் இப்பட்டியலில் ஆறாவது இடத்தில் இருக்கிறார். கடந்த ஆண்டு டர்பன் நகரில் தென் ஆப்பிரிக்காவுக்கு எதிரான போட்டியில் 47 பந்துகளில் சதமடித்த சஞ்சு சாம்சன் ஏழாவது இடத்தில் உள்ளார். 2022ஆம் ஆண்டில் நாட்டிங்ஹேமில் இங்கிலாந்துக்கு எதிரான போட்டியில் 48 பந்துகளிலும், அதே ஆண்டு நியூசிலாந்து அணிக்கெதிராக 49 பந்துகளிலும் சதமடித்த சூரியகுமார் யாதவ் இப்பட்டியலில் 8 மற்றும் 9வது இடங்களை பிடித்துள்ளார். கடந்த ஆண்டு ஜோகன்னஸ்பர்க்கில் தென் ஆப்பிரிக்காவுக்கு எதிரான போட்டியில் 51 பந்துகளில் சதமடித்த சஞ்சு சாம்சன் மற்றும் செஞ்சூரியனில் தென் ஆப்பிரிக்காவுக்கு எதிரான போட்டியில் 51 பந்துகளில் சதமடித்த திலக் வர்மா ஆகியோர் 10வது இடத்தை பகிர்ந்து கொண்டுள்ளனர்.